பார்க்காத காட்சி.
இதுக்கு முன்னாடி sekar babu என்றால் அடிச்சு விடு அடிச்சு விடு அப்படின்னு சொன்னாரு. அது ஞாபகம் வந்துச்சு. பிரகாஷ் ராஜ் கிட்ட போய் நீங்க நம்ம முதல்வரை பத்தி பெருமையா பேசுங்கட்டு கேமரா முன்னாடி சொன்னது
இதுதான் சொல்ல வரேன். இது என்னன்னா, வெளியில இருந்து நம்ம பார்க்கும்பொழுது இது வந்து உண்மையாகவே வந்து நமக்கு ஒரு வேடிக்கையாகவும் ஒரு வினோதமாகவும் இருக்கு.
வேடிக்கை.
ஆனா நீ யோசிச்சு பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, சேகர் பாபுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்முனைப்பு இருக்குல்ல, அது அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே இருக்கக்கூடிய அந்த பழைய தலைகளுக்கு அது இல்லை பாரு. அதனாலதான் அவரால் என்ன பண்ண முடியுது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான, அதாவது எல்லாரும் நினைப்பது என்னன்னா இந்து சமய அறநிலையத்துறை அதுல என்னங்க முக்கியம் அப்படிங்குவாங்க.
ம்.
அது கிடையாது. இன்னைக்கு CMDA இன்னைக்கு அனைத்து விதமான அப்ரூவலும் திரு sekar babu அவர்களுடைய ஒரு கையெழுத்து இல்லாமல் ஒரு ஃபைல் கூட CMDA போயிட்டு வெளியில வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் திரு sekar babu அவர்கள் இருக்கிறார். அதை தாண்டி இன்னைக்கு முதல்வருடைய குடும்பத்தில் சமையலறை வரை சென்று அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களிடம் பேசக்கூடிய அளவுக்கான ஒரு நல்லுறவை வளர்த்து வைத்திருக்கிறார். எதுக்காக இதை சொல்றேன்னா, எனக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒரு தடவை சொன்னாரு. அவருடைய பேரை நான் சொல்ல விரும்பல. அவர் வந்து ஒரு நியூஸ் கவரேஜுக்காக இங்கிருந்து கரூருக்கு போயிருக்காரு.
ம். ம்.
கரூர்ல வந்து பார்த்தேன் அப்படின்னா இந்த போர்வை இருக்குல்ல, ஜம்முக்காலம் இதெல்லாம் வந்து அந்த எடப்பாடி சைடு, கரூர் இந்த சைட்ல வந்து நிறைய செய்வாங்க.
ஆ.
அது ரொம்ப ஃபேமஸ். அப்போ இவர் வந்து ட்ரெயின்ல வந்து ஏறிட்டாரு. ட்ரெயின்ல ஏறினதற்கு பிறகு அங்கிருந்து ஒருவர் வந்து எல்லோரிடமும் அவங்க என்ன தொகை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒரு போர்வையை கொடுத்து அந்த போர்வையை வந்து அமைச்சர் கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகே, அப்போது அதிமுக அமைச்சராக இருந்தவர், இன்று திமுகவில் அமைச்சராக இருந்தவர், அமைச்சர் பதவியில் இருந்து தற்போது ராஜினாமா செய்திருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
ம். ம்.
எதுக்கு இதை சொல்றேன்னா, லோக்கலுக்கு வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ், அதாவது சென்னை மாதிரியான ஒரு ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து அங்க ஒருத்தர் நியூஸ் கவரேஜுக்கு வந்திருக்காருன்னு தெரிஞ்சு அவருக்கு ஒரு போர்வை, அந்த போர்வையினுடைய மதிப்பு என்னங்கிறது இல்ல, அமைச்சர் வாங்கி அதை உங்களுக்கு கொடுத்து விட சொன்னாரு.
ம்.
ஸோ நம்ம கரூருடைய அந்த போர்வை வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லி ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்ததை பல வருடங்களுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் அந்த பத்திரிகையாளர் இதை தாண்டி எத்தனையோ மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் பார்த்தவர். ஆனா அவர் அதை குறிப்பிட்டு சொல்றாரு. இது எல்லாமே ஒரு விருந்தோம்பல் பண்பு அப்படிங்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
ம்.